இது தூதுவளை செடி. தூதுவளை செடியோட பயன்கள் அநேகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து சளியை அகற்றத்திற்கு உபயோகப்படுத்தக்கூடியது. இருமல், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி நேரத்தில் இதை வந்து துவையலாவோ அல்லது ரசமாவோ செஞ்சு சாப்பிடுவாங்க. தொடர்ந்து இந்த தூதுவளையை சாப்பிடும்போது நெஞ்சு சளியெல்லாம் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூதுவளையில் வந்து ரெண்டு விதமான செடிகள் இருக்குது. பொதுவாக நம்ம பார்க்கக்கூடியது ஊதா நிற பூக்கள் பூக்கக்கூடிய தூதுவளை. இது வந்து ஊதா நிற பூக்கள் வரக்கூடிய தூதுவளை. இதில் இன்னும் பூ வைக்கலை. இன்னொரு ஒரு வகையான தூதுவளை, இலை மற்ற காய் பழம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பூக்கள் மட்டும் வெண்மை நிறத்தில் பூக்கும். இதுதான் அந்த தூதுவளை. இலையிலெல்லாம் எந்த மாற்றமும் இருக்காது, பூ மட்டும் வெண்மை நிறத்தில் இருக்கும். இது வந்து கொஞ்சம் அரிய வகையான ஒரு செடி. ஊதா நிறம் பூக்கிறது எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்கக்கூடியது தான். இந்த வெண்மை நிறத்தில் பூக்கிறது மட்டும் கொஞ்சம் அரிய வகையாக சொல்லப்படுது. இதில் கொஞ்சம் மருத்துவ குணங்களும் கூடவே இருக்கிறதாவும் அறியப்படுது. இந்த மாதிரி மூலிகை செடியும் உங்கள் தோட்டத்தில் வச்சு பயன்பெறுங்க. Happy gardening.